இன்னைக்கு முதன் முதல் மாணவ சபையை கட்டி எழுப்பி அதுக்கு பிள்ளை முதலமைச்சராய் அதனூடாக பாரி அபிவிருத்தி அதுக்கு தான் கல்வி கல்வி அபிவிருத்தி வந்ததும் அனைத்து அபிவிருத்தி அதே போன்று நான் மத்திய அரசாங்கத்திலிருக்கே நிறைய அபிவிருத்தி மீனியல் பாலங்கள் வீடுகள் எல்லாம் அதே போல வியாழந்தைக்கு எந்த பருவாங்க போனாலும் ஒரு மைதானத்துக்கு மேலே அவரு பேர் சொல்லுவாங்க ரெண்டாந்த அளவுக்கு வாங்க வேலை செய்வார் அப்ப இப்படி நிறைய வேலை திட்டங்களை செய்துதான் இன்னைக்கு இதுல வந்திருக்கிறோம் இந்த முறை வந்து வாய்ப்பை நீங்க இழந்தாங்க உஜ்ஜுவம் பயல் செய்யறதுக்காக எத்தனையோ பேர் பாவிக்கிற குலத்தை வந்து உடைக்கிறான் அன்னைக்கு

இதெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்துறாங்க அப்ப நல்ல வாய்ப்பு நமக்கு இது அப்ப இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்தணும் தெளிவாக்குங்க மக்களுக்கு நம்ம இலங்கை அரசாங்கத்துல அது ஒரு விதி மாதிரி ஒரு அரசாங்கம் மாறினா முதல் அரசாங்கத்தை முழு பெரிய உள்ள ஓடுவாங்க கொஞ்சம் காலத்து திருப்பி அடுத்த வந்தாங்க இவன் வந்து உள்ள ஓடுவாங்க இது எல்லாருக்கும் இப்ப இந்த அரசாங்கத்தில் அடுத்த முறை போவாங்க உள்ளும் இதுதான் பழமையான விஷயம் முழங்காரி நானும் உள்ள இருந்து வந்தேன் தான் அப்ப இது பழமையான அதான் அரசியல் பழி அப்ப இது எங்களை மக்களையும் எங்கள்கிட்ட இருப்புக்களையும் பாதிக்கப்படுறலை இதை பற்றி நாம் அலட்டி கொள்ள வேண்டிய சிறுவையும் இது ஆனா என்னென்ன தியாகங்களை நமக்காக செய்கிறவங்க நாம நம்ம உணர்வூர்வமாக சிந்திக்கும் டேய் பிள்ளையார் சுரையில் கிடக்குறால் டெவர் கொடுமையான விடையும் ஏற்கனவே தேவையில்லா பிரேச்சையில் கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சுரச்சால இருந்து நிறவராதி என்று அனுப்பினாங்க அப்போ அப்போ அந்த அவ்வளோ காலத்துக்கு ஆறு பதில் சொல்கிறேன் அவ்வளோ மீண்டாங்க ஒரு நாலு வருஷத்து புறம் நான் அவங்களுக்கு விரவாயின்னு தெரிஞ்சது அப்போ அதே மாதிரி தான் இது இப்படி ஆளை கொண்டு சும்மா வஞ்சது இப்போ தேடி தீடுறாங்க இல்லையோ ஆதாரம் இருக்காங்க அது அவர்களுக்கு அங்க வெளிநாட்டில் கிடக்கிற ஊது உலக சும்மா கடந்த கத்திட்டு கிடக்கும் அவர்களுக்கு இம்மை தெரியாது வறுமை தெரியாது நம்மளை பத்தி நம்மள துன்பம் தெரியாது துயரம் தெரியாது அப்ப இது வந்து மக்களோட மக்களா இருந்த ஆக்கள் பெங்களூர் இருக்கிற அப்ப இவங்கட இதெல்லாம் கருத்துல கொண்டு நாம் இந்த முறை பெரும்பான்மையான வாக்கள் அளித்து இந்த எங்கட பிரதேச உறுப்பினர்களை வெல்ல வைங்க அப்ப இது வந்து கிழக்கு மாணத்துக்குரிய ஒரு அத்திவாரம் இரண்டாம் இதுல தமிழ் மக்கள் புரிதலை புரிய கட்சி என்றது கிழக்கு மாணத்துக்காக முதல் முதல் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அதுல கட்சியில சின்னம் தான் படாது சின்னம் அப்ப அதனூடாக நாம கிழக்கு மாணத்தை காப்பாற்றணும் என்றுதான் என்னன்னா அம்பாரம் மாவட்டம் திருவண்ணாமல் மாவட்டம் அங்குள்ள நிலைமையெல்லாம் பார்க்க மாட்டேங்க அம்பாரம் மாவட்டம்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு அறுபது கிராமம் இல்ல அப்படியே ஒளிங்கிதாங்க இங்கே தலைவாய்க்கு இதெல்லாம் பறவை இப்ப நம்ம அங்கே ஒற்றுவன் பயில் சேர்த்துக்கு வந்து ஒரு குளத்தை உடைக்கிறா நம்ம எல்லாரும் பார்த்திருக்கான் அந்த பெரிய குளத்தை அப்ப இப்படிதான் நிலைமை இதுக்கெல்லாம் துணிந்தவன் ரெண்டா தான் இதெல்லாம் கட்டுப்படுத்தலாம் அவர்கள் துணி அணிக்காங்க நாமளும் கேட்ட மாதிரி துணி அணிக்கணும் இன்னும் இன்னும் நாம விட்டு திருந்தால் இது ஒண்ணுமேடா தமிழ் தேசிய கூட்டாய்ப்பு கூட்டாய்ப்பு கூட்டமைப்பு கூட்டாய்ப்பு இல்ல அவர்களுக்கு தலைவனும் இல்ல ஒருவனும் இல்ல தலைவன் போட்டிக்கு வழக்கு வச்சு சண்டை குடிக்கிறாங்க ஆனால் நான் தாம்பரம் நீ தாம்பரம் நீ தாம்பரம் அதான் அந்த யாழ்ப்பாணத்து மக்கள் அவனோட வெளியேற்ற ஊடகங்கள் பாப்பீங்க கூட்டம் கூட்டம் வந்து நூறு நூறு கதையையும் யாக்கள் இல்லைங்க யாழ்ப்பாணத்தில் அப்ப இங்க வந்து நாம இவங்களை பிரட்டி அடிக்கணும் அதான் முதலாவது செய்ய வேண்டிய வேலை தான் பின்கதவால போய் அரசாங்கத்தோட கதைச்சு முன்கதவால சும்மா அரசாங்கத்தை திட்டுற மாதிரி வந்து நடிக்கிறாக்கள் தான் இவர்கள் அதுல அந்த ரெண்டு பேர் இருக்கும் வரையும் அந்த கட்சியை அடிக்க உடைக்கு இல்லதாக்கிட்டாங்க அங்கத்தைய முகவர்கள் அந்த செயல்பட்டதாக அதை வடவதி மக்கள் நன்கு உணர்ந்துட்டாங்க வழக்கமான மக்கள் அதை உயர்ந்து தான் நான் உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் அப்ப அதுகளை எல்லாம் வீசி அறிந்து விட்டு இதை எங்கட கிராமத்தோட இருக்கிற மக்கள் எங்கட போராளிகள் தியாகங்களை அறிந்த ஆட்கள் தான் எங்களுடைய வேட்பாளர்கள் அப்ப இவங்களை வெளில வச்சு நாங்க எங்கட கௌரவங்களை நிலைநாட்டணும் உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொண்டு